Vijay அரசியலுக்கு வந்தால் இதுதான் நடக்கும் இந்த மாதிரியா நடிகர் சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே இப்போ விஜய் குறித்து பேசியிருக்கிறாரு. என்னப்பா இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக சஞ்சீவ் பார்த்தீங்கன்னா விஜயோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். சஞ்சீவ் தான் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளில் தன்கிட்ட விஜய் குறித்து கேட்குற கேள்விகளுக்கு தொடர்ந்து பதிலளித்துட்டு வராரு. அந்த வகையில் தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வர்றது குறித்து சஞ்சீவ் கிட்ட கேள்வி கேட்டப்போ அவர் எதிர்பார்க்காத ஒரு பதிலை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. நடிகர் சஞ்சீவ் விஜய் போலவே மேனரிசம் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரியா அவரை இணையத்தில் பலருமே கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அதை எல்லாமே கண்டுக்காத சஞ்சீவ் தன்னுடைய பாணியில தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட தான் எதுக்காக விஜய் போலவே நடந்துக்கிறேன் அப்படிங்கிறது குறித்த விளக்கமும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கொடுத்துருக்கிறாரு. இப்படியான நிலையில தான் விஜயினுடைய அரசியல் பயணம் குறித்து இப்போ சஞ்சீவ் பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரீசெண்டாக நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றது இப்போ பலர்கிட்டையுமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. இதனாலேயே பிரபலங்கள் பலர்கிட்டையுமே கிடைக்கிற கேப்ல எல்லாமே விஜயோட அரசியல் பயணத்தை குறித்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயோட கூட நடித்தவங்க நடிக்காதவங்க கிட்டேயே செய்தியாளர்கள் விஜயனுடைய அரசியல் குறித்து கேள்வி கேட்கும்போது போகிற இடம் எல்லாமே நான் விஜயோட நெருங்கிய நண்பர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிற சஞ்சீவ் கிட்ட இந்த கேள்வி கேட்கப்படாமல் இருக்குமா? எஸ், ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் கிட்டையும் இதே கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது நடிகர் சஞ்சீவ் அண்ட் நடிகர் ஸ்ரீ பார்த்தீங்கன்னா வானத்தை போல சீரியலில் ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இவங்க ரெண்டு பேருமே ஜிம் ஒன்ல ஒர்க் அவுட் பண்ணபடியே பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அதில் ஸ்ரீ என்ன மாதிரியெல்லாம் சஞ்சீவ் கிடையாது, நானும் சஞ்சீவும் எல்கேஜிலிருந்தே ஒன்றா படிக்கிறோம். ஆனால் சஞ்சீவ் ரொம்பவே நல்லா படிக்கிற பையன். சஞ்சீவ் எப்படியும் எல்லா முறையிலையுமே முதல் பத்து இடங்களுக்குள்ளே வந்துடுவான். ஆனால் நான்லாம் அப்படி கிடையவே கிடையாது. நான் பத்து பாடம் இருந்தால் பத்து பாடத்துலையுமே ஃபெயில் ஆகிடுவேன். ஆனால் சஞ்சீவ் எல்லா பரீட்சையில் மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனில் கூட டாப்பாக வந்துடுவான். நானும் சஞ்சீவும் மட்டும் ஃப்ரெண்டு கிடையாது இந்த மாதிரியா சொன்ன ஸ்ரீகுமார், சஞ்சீவோட அப்பாவும் என்னோட அப்பாவும் நெருங்கிய நண்பர்கள். அதே போல் என்னுடைய அம்மாவும் சஞ்சீவோட அம்மாவும் நெருங்கிய நண்பர்கள். சஞ்சீவோட அக்காவும் என்னோட அக்காவும் நண்பர்கள். இப்படி எங்களுடைய குடும்பமே நட்பாக இருக்கிறோம் இந்த மாதிரியா பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் அந்த பேட்டியில் இறுதி கட்டத்தில் விஜயனுடைய அரசியல் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்கவும் அதுக்கு பதில் சொன்ன ஸ்ரீ, விஜய் சார் குறித்து சஞ்சீவ் பேசும்போது பல ட்ரோல்ஸ் வந்திருக்குது. ஆனால் அது குறித்து விஜய் சாரோ சஞ்சீவோ இது வரைக்குமே கவலைப்பட்டதே கிடையாது. இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே ஒரு கண்ணியமான ஒரு நட்பு இன்னளவுமே இருக்குது.
இதனால் விஜய் சார் அரசியல் வர்றது எங்களுக்கு சந்தோஷமான விஷயமாவே இருக்கும் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அது தொடர்ந்து சஞ்சீவ் விஜய் அரசியலுக்கு வர்றது உலகத்துக்கே மகிழ்ச்சியாக இருக்கிற விஷயம், எங்களுக்கும் அது மகிழ்ச்சியாக தான் இருக்குது. விஜய் அரசியலுக்கு வந்தால் நல்லதே நடக்கும் இந்த மாதிரியாவும் சஞ்சீவ் தெரிவிச்சிருக்கிறாரு. அதோட அந்த பேட்டியில் விஜய் குறித்து வேற எதுவும் பெருசாக பேசாமல் தவிர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. விஜயும் சஞ்சீவும் காலேஜில் ஒன்றா படிச்சிருந்தாலுமே அதுக்கப்புறமா இப்போ வரைக்குமே நண்பர்களாக தான் இருக்கிறாங்க. விஜயோட நடிப்பில் வெளியான ஒரு சில திரைப்படங்களில் சஞ்சீவ் அவருடைய நண்பராகவே நடிச்சிருப்பார். திரைப்படங்களில் மட்டும் இல்லாமல் சீரியல்ஸ்லையும் நடிச்சிட்டு இருக்கிற சஞ்சீவ் கிட்ட விஜய் குறித்து பேட்டிகளில் கேள்வி கேட்கும்போது எல்லாமே சஞ்சீவ் பெருமையாக விஜய் பற்றி பேச அதை வச்சே சிலர் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில தான் இப்போது விஜய் பற்றி அதிகமாக பேசுகிறத சஞ்சீவ் குறைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.